ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு பயனுள்ள தகவல் தான் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன்னா, நூறு சதுர அடி இலவச வீட்டு மனை பட்டா வந்து கொடுக்க போகிறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கலைஞர் வீடு கட்டி வீடு கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. இந்த வீடு இந்த திட்டத்தை பற்றி எங்கள் பகுதியில் உள்ள ஒரு விஓ ஆஃபீஸரிடமும் ஆர்ஐ ஆஃபீஸரிடமும் நாங்கள் கேட்டிருந்தோம். அவங்க கொடுத்த பதிலை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுக்காதீங்க சார், ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஆடியோ பதிவை கேளுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்டாக புரியும். அதுக்கப்புறம் எப்படி மனு எழுதலாம் என்றதையும் பார்க்க போறீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாம பாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்களா மேம்? அது எப்படி மேம்?
ம்.
அது ஆக்சுவலாக எப்படி அது?
இல்லை சார், அது வந்து ஒரு ஸ்கீம் வரும். அந்த ஸ்கீம் வரும்போது வேற எங்கன்னா, அதாவது இப்போ இந்த வில்லேஜில் வாடகைக்கு இருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷமாவது இந்த அந்த ஊரில் இருக்கணும்.
Okay ma'am.
இப்போ திம்மராஜம்பேட்டைன்னா அந்த ஊரில் ஒரு பத்து வருஷமாவது அட்ரஸ் ப்ரூஃபு எல்லாம் அவங்க வச்சிருக்கணும். இப்போ அங்கேயே வந்து எதனா கவர்மெண்ட் லேண்ட் இருந்தால் அதில் அவங்க உட்கார வைக்க முடியும்னா அங்கே இடம் கொடுப்பாங்க.
ம்
இல்லை அப்படி அங்கே இல்லை வேற ஏதாவது வில்லேஜ் இருக்கா என்னன்னு தேடி கண்டுபிடிச்சி அங்கே எதனா கவர்மெண்ட் லேண்ட் இருந்தால் அங்கே உட்கார வைப்பாங்க அவங்க. அதுக்கு வந்து அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாம் அந்த வில்லேஜில் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்காவது அவங்க ப்ரூஃப் வச்சிருக்கணும்.
இது எப்படி மேம் அப்ரோச் பண்ணி எப்படி மேம் வாங்கினா? இதை ஃபஸ்ட்டு விவோ கிட்ட போகணும் மேம், எப்படி?
ஆமாங்க சார், த மனு எழுதி ப்ரூஃபெல்லாம் வச்சு அவங்க என்னென்ன வச்சுருக்காங்கன்னு மொத்தம் எழுதி ப்ரூஃபெல்லாம் வச்சு விஓ கிட்ட கொடுத்துருங்க. இதை தாலுகா ஆஃபீஸ் சீல் போட்டு விஓ கிட்ட கொடுத்துருங்க. அவர் வில்லேஜில் வந்து என்கொயரி பண்ணி அப்புறம் இவங்க இவங்களுக்கு இந்த, அதாவது இந்த இடத்துல கவர்மெண்ட் லேண்ட் இருக்குது, இவங்களை தூக்கி போய் அவங்க உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அவர் போட்ட பிறகு ஆர்ஐக்கு வரும். ஆர்ஐக்கு அப்புறம் சர்வேயர் வந்து அளந்து பார்ப்பார். அந்த சர்வேயெல்லாம் வந்து நூறு சதுர மீட்டர் தான் சார் கொடுக்குறது.
எவ்வளோ மேம் லேண்டு கொடுப்பாங்க உங்களுக்கு ஆக்சுவலாக? ஒரு பத்துக்கு பத்து.
அதான் வந்து இதுவே ஜீவோவே. ஆமாம்
பத்துக்கு பத்து. சரி மேம். இப்போ நம்ம அதுக்கு அப்ளை பண்ணால் அவங்களோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி அதை.
ஆமாம், அந்த வில்லேஜில் குறைஞ்சது ஒரு இரு பத்து வருஷத்துக்காவது இருக்கணும். பழைய ரேஷன் ப்ரூஃப்லாம் ஏற்கனவே வச்சுருப்பாங்க. அவங்க மொத்தம் Aadhaar, voter I D, E B bill, காடை கட்டுறது, ஏதாவது குழா வரி எதனா என்ன கட்டுறாங்களோ என்ன ப்ரூஃப் வச்சுருக்காங்களோ அது மொத்தம் வச்சுருந்து தரேன்.
ம் அப்படியா? அதே ஊரில் புறம்போக்கில் இருந்தால் அது கொடுப்பாங்க மேம்?
புறம்போக்குனா அனாதீனம் இதெல்லாம் கிடையாது. வண்டி பாட்டை மேய்க்காது அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்லேயே இன்னும் ஜீவோ வரல அதில் கொடுக்கறதுக்குமே.
சரி சரி
வேற எதனா கல்லாங்கோப்பு, களம், தோப்பு, கிராம நத்தம் அந்த மாதிரி வேற எதனா இருந்துச்சுன்னா அதில் கொடுப்பாங்க.
சரி. நான் வந்து
கொடுக்கக்கூடிய இது வந்துச்சுன்னா எடுத்துன்னு போய் உட்கார வைப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்க, அதாவது அவங்களுக்கு போக்குவரத்து வசதியும் பார்க்கணும்ல. நம்ம நடுவில் போய் ஒரு இடத்துல கொடுத்துட்டு அவங்க எப்படி போவாங்க வருவாங்க.
ஆமாம் போவாங்க. ஆமாம்,
போக்குவரத்துக்கு வழி இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே அப்ரோச் இதுவாக பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க.
சரி. அந்த அதிகாரி கொடுத்த தகவலை கேட்டிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மனு எழுதணும்னு சொன்னாங்கல்ல, மனு எப்படி சார் எழுதுறது? இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டே அந்த மனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாம் இது வரைக்கும் எங்கள் பகுதியில் நான் வந்து வாடகையில் தான் இருக்கேன், ஒரு பத்து வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கேன், இந்த பகுதியில் எனக்கு ration card, voter I D, driving licence எல்லாமே இருக்குது, இபி பில்லு நான் தான் கட்டுறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனு எழுதுறது.
இது ஒரு ஃபார்மேட்டு. அடுத்த ஃபார்மேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து புறம்போக்கு இடத்துல இருக்கேன் சார், அதுக்கு ஒரு தனி மனு இருக்குது. ரெண்டு மனு எப்படி எழுதணுன்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மனு பார்த்தீங்கன்னாக்கா இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி மனுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் வந்து வாடகை வீட்டில் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன், அதுக்கான இதுதான். உங்கள் பெயர், தகப்பனார் பெயர் அல்லது கணவர் பெயர் எழுதணும். உங்கள் முகவரி எல்லாத்தையும், வீட்டு அட்ரஸ் எல்லாத்தையும் எழுதிங்க. அஞ்சல் குறியீட்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், அந்த அஞ்சல் குறியீட்டு என்ன எழுதிங்க. தொலைபேசி எண்ணு. அதுக்கப்புறம் மதிப்பு மதிப்புக்குரிய துணை ஆட்சியர் அவர்கள் பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. சொந்த நிலம் மற்றும் வீடற்ற எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க கோரி மனு அளித்தல் சார்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன், குறைஞ்சது ஒரு பத்து வருஷமாக கிட்ட நான் இருக்கேன், வாழ்வாதாரமே எங்களுக்கு கம்மியாக இருக்குது, அது மாதிரி ஒரு இலவச வீட்டு மனை பட்டா வேண்டி வழங்குது இந்த எந்த எங்களுக்கு வழங்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்கேன். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன டாக்குமெண்ட்டில் இணைக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், வருமான சான்றிதழ் நகல், இந்த நாலுத்தையும் சேர்த்து வைக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து புறம்போக்கில் இருக்கேன் சார், அதுக்கு எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு மனை பட்டா வேண்டிய மனு. இது வந்து நான் புறம்போக்கு நிலத்தில் இருக்கேன், இந்த புறம்போக்கு நிலத்தை எனக்கு பட்டா மயர் மாற்றம் கொடுக்க வேண்டும் சொல்லி கேட்டிருக்குது. அதே ஃபார்மேட்டில் தான் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நிலத்தில் குடியிருந்து வரும் எனக்கு வீட்டு மனை பட்டா வழங்க கோரி மனு அளித்த சார்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் ஒரு பத்து வருஷமாக அந்த லேண்டில் தான் இருக்கேன், புறம்போக்கு லேண்டு. அந்த புறம்போக்கு நீர்நிலை புறம்போக்காக இருக்கக்கூடாது, மேய்க்கால் கா அதாவது வழிபாட்டையாக இருக்கக்கூடாது, நான் அவங்க சொல்லியிருக்க லிஸ்ட்டில் அந்த நிலம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மனு நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் பகுதியில் உள்ள தலைவரிடம் ஒரு டிஸ்கஷன் பண்ணுங்க. தலைவர் மெயின், தலைவர்கிட்ட இந்த இடத்துக்கு எனக்கு பட்டா வேணும் தலைவர் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஓ கிட்ட அப்ரோச் பண்ணி அவர் வந்து விஓ மூலமாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள். இதில் வந்து நீங்கள் இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வீட்டு வரி ரசீது நகல். நீங்கள் வீட்டு வரி ரசீது வாங்கணும் வாங்கணும். எதுக்காகனா இது புறம்போக்கு இடத்துல வீட்டு வரி வீட்டு வரி கட்டியிருக்கீங்கன்னா அந்த ரசீதை எடுத்துகிட்டு போனோம். மின் கட்டண ரசீது கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை, இது அஞ்சு சேர்த்து வச்சிங்கனாக்கா இதுக்கு வந்து இலவச வீட்டு மனை பட்டா, அதாவது புறம்போக்கு நிலத்தில் நாங்கள் பட்டா வாங்க போகிறதுக்கான இதுவே. இது ஊர் தலைவர் மூலமாக போனீங்கன்னாக்கா குயிக்காக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உடனடியாக வீட்டு மனை பட்டா கொடுப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமாக மூன்றரை லட்ச ரூபா கலைஞர் வீடு வீட்டு திட்டத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக கிடைக்கும். கலைஞர் வீடு திட்டத்தில் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பகுதியில் மக்களுடன் முதல்வர் குறை தீர்ப்பு நாள் நடந்து கொண்டு இருக்கின்றன. வாரத்துக்கோ இல்லை மாதத்தில் ஒரு நாள் நடக்குது. அந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் கலைஞர் வீடு திட்டத்துக்கு எனக்கு இலவச வீட்டு மனை பட்டாக்க மனு அளிக்கலாம், கலைஞர் வீடு வேண்டி மனு அளிக்கலாம். ரெண்டு மனு ஒரேடியாக கொடுத்தீங்கன்னாக்கா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகின்றன என்ற மாதிரி த பல்வேறு தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவில் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் உடனடியாக கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க விஓ கிட்ட போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மனு குறை தீர்ப்பு நாள் நடக்கும் சார். அந்த குறை தீர்ப்பு நாளில் போயிட்டு மனு கொடுத்தீங்கன்னாக்கா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உடனடியாக த சிஎம் செல்லுக்கு நீங்கள் மனு கொடுத்தாலும் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். அடுத்தடுத்த மாவட்டங்களாக ரேஷன் கடை ரிசல்ட்டு வந்து கொண்டே இருக்கின்றன. நேற்று இரவு பத்து மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்க. ப்ரொஃபஷனலி செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்டத்துக்கும் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கான ரிசல்ட் வந்து செலக்டட் லிஸ்ட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சேல்ஸ்மேனுக்கான ப்ரொஃபஷனல் செலக்டட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களோட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துட்டாங்க. இதற்கான ரிசல்ட் வந்துடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாவட்டத்துக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விற்பனையாளருக்கான நேர்முக தேர்வு நடைபெறாமல் இருந்தது. அது லெவன்த்து, அதாவது ஜூன் லெவன்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான மின்னஞ்சல் மூலமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா செலக்ட் இன்டர்வியூ கால் லெட்டர் வேணுன்றவங்க அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது மாதிரி நான் அப்ளை பண்ணேன் சார், எனக்கு இன்டர்வியூ லெட்டரே வரல சார், இது வரைக்கும் இன்டர்வியூ நடக்கல சார்ன்றவங்களுக்கு சென்னை மாவட்டத்துக்கு இப்போ இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் லெவன்த்து இன்டர்வியூ நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் பேட்ச் எது பேஸ் பண்ணியிருக்குன்றதை பார்த்துட்டு நீங்களும் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணி நீங்களும் அப்ளை ப அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண பாருங்கள். இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் தான் சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அதே போல் அனைத்து மாவட்டத்துக்கும் ஒன் பை ஒன்னாக ரிசல்ட் விட்டுட்டு வராங்க. ஒன் பை ஒன்னாக வர ரிசல்ட் அனைத்துமே நம்ம ஷேர் பண்ணுவோம் ரேஷன் கடை ரிசல்ட்டை பற்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.